இந்தியாவில் பல சிவத்தலங்கள் இருந்தாலும் தேனி மாவட்டம் சின்னமனூரில் உள்ள பூலாநந்தீஸ்வரர் ஆலயத்தில் உங்கள் உயரத்திற்கு ஏற்ப உயரத்தில் மாறி மாறி காட்சி தரும் அதிசய சிவலிங்கம். கோயிலின் மூலவர் எப்படி பார்த்தாலும் ஒரே உயரத்தில் காட்சி தரும் வகையில் சிவபெருமான் காட்சி தருகின்றார். நீங்கள் உட்கார்ந்து பார்த்தாலும் அந்த லிங்கம் உங்கள் உயரத்திற்கு ஏற்ப காட்சியளிப்பது போலவும், நின்று பார்த்தாலும் உங்கள் உயரத்திற்கு ஏற்ப காட்சியளிப்பது இங்கு வைக்கப்பட்டுள்ள மூலவர் சிலை மிகவும் பிரசித்தி வாய்ந்த ஒன்று. ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையான கோயில். வீரபாண்டியை தலைநகரமாகக் கொண்டு ஆட்சி செய்த ராஜசிங்கன் என்ற மன்னனால் அந்த சிவலிங்கத்தை பார்த்து வியந்து அளவுக்கு அளவானவரே என புகழ்ந்தார். மூலவருக்கு அரிகேசரிநாதர், பூலாநந்தீஸ்வரர் என்ற பெயர் விளங்கிற்று. அவரிருந்து அருள் தரும் நகருக்கு அரிகேசரி நல்லூர் என்று பெயர் வழங்கிற்று. புராணத்தில் இந்த ஊர் அரிகேசரி நல்லூர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. நைமிசாரண்ய முனிவர்களுக்கு சின்னமனூர் பூலாநந்தீஸ்வரர் கோயில் குறித்து குறிப்பிட்டிருக்கிறார். ராணி மங்கம்மாள் காலத்தில் சின்னமநாயக்கர் என்ற அரசியல் அதிகாரி இவ்வூரை உருவாக்கியதால் அவர் பெயரால் சின்னமனூர் என்று பெயர் மாற்றம் ஏற்பட்டதாக மதுரை மாவட்ட அரசிதழில் வெளியிடப்பட்ட செய்தி ஒன்று கூறுகிறது. இத்திருக்கோயில் வளாகத்தில் இருபத்தி ஏழு கல்வெட்டுகள் உள்ளன. இங்குதான் சின்னமனூர் செப்பேடுகள் கிடைத்தன. திருமால், பிரம்மா, இந்திரன் வழிபட்டு பேறு பெற்ற தலம். சிவகாமி சுயம்புவாக கிடைத்த கோயில். காமதேனு கற்பக விருட்சம் சாபம் நீங்கிய தலம். கந்தபுராணத்தில் புகழப்படும் தலம். சிவகங்கை தீர்த்தம் கொண்ட கோயில். கங்கை துளி சிந்திய பூமி. பாண்டிய சோழ மன்னர்கள் திருப்பணி செய்த ஆலயம். பாண்டிய மன்னனுக்காக தன் உருவத்தை குறைத்துக் கொண்ட இறைவன், பகைவர்களை வெல்ல உதவிய சிவபெருமான், கேட்டவரம் அருளும் பூலாமரம் கொண்ட கோயில் என பல்வேறு சிறப்புகள் கொண்ட தலமாக விளங்குவது தேனி மாவட்டம் சின்னமனூர் சிவாலயமாகும்.